வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagar Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது காங்கிரீட் போடுவதற்கு ஜல்லி எது பயன்படுத்தலாம், முக்கால் இன்ச்சு ஜல்லியா அல்லது அரை முக்காலா என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காங்கிரீட் போடுவதற்கு வந்து ஜல்லி ரெண்டு விதமாக இருக்கிறது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தனி முக்கால்னு சொல்லுவாங்க, அதாவது முக்கால் இன்ச்சு சுத்தமாக முக்கால் இன்ச்சு இருக்கும். இனி ஒன்று பார்த்தீங்கன்னா அரை முக்காலும்பாங்க. அரை முக்கால் அப்படின்னா முக்கால் இன்ச்சு ஜல்லி இருக்கும், அதில் பாதியும் இருக்கும், அது ரெண்டு கலந்து வரும், பருவட்டாவும் நைஸாகவும் சேர்ந்து வரும். ரொம்ப சிப்ஸாக இருக்காது. இந்த முக்காலில் முக்கால் வாசி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். முக்கால் இன்ச்சு ஜல்லியில் முக்கால் வாசி இருக்கும், அது பேர் அரை முக்கால்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் வந்து ரெண்டு விதமாக வந்துக்கிட்டு இருக்குது. இது நம்ம எது பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்ல போனால், நம்ம இந்த beam பில்லர் இதெல்லாம் போடும்போது இப்போ அரை முக்கா பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு வந்து ஹோல்ஸ் இல்லாமல் இருக்கும், ஓட்டை இல்லாமல் இருக்கும். நம்ம காங்கிரீட்டு கலவை கலந்து போடும்போது கம்பி வந்து நம்ம நிறைய கொடுத்துருந்தோம் அப்படின்னா, ஒரு பில்லரில் வந்து 6 கம்பி 8 கம்பி 10 கம்பியெலாம் வந்துருச்சு அப்படின்னா, நம்ம பெரிய முக்கால் இன்ச்சு ஜல்லி போடும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போய் வந்து அந்த ஓட்டைகளில் வந்து அந்த கேப்பில் போய் வந்து நின்றுக்கிறோம். கம்பி அதிகமாக இருக்கிறதுனால அந்த கேப்பில் போய் நின்றுக்கிறோம். பொதுவாக அந்த 4 ரங்க belt, 4 ரங்க சோறு பெல்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து நம்ம அரை முக்கா தான் போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா தனி முக்கா போடும்போது அந்த கேப்புக்குள்ளே வந்து அந்த கம்பியுடைய இடையில வந்து என்ன செய்யாது, ஜல்லி இறங்காது. அப்போ ஜல்லி இறங்கலை அப்படின்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சைடு நம்ம பலகையை பிரிக்கும்போது ஓட்டை ஓட்டையாக இருக்கும். ஆனால் அந்த அரை முக்காலை வச்சு போடும்போது அந்த பிரச்சனை இருக்கவே இருக்காது. இந்த அரை முக்கால் போடுறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதிகமாக நமக்கு தேவைப்படும். ஏன்னா வந்து இது மணலோட கலக்கும்போது நமக்கு ஜல்லி அதிகமாக தெரியாது, ஆனால் வந்து மணல் தான் நமக்கு அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாம். இப்போ நார்மலாக 10 தட்டு மணலுக்கு 12 தட்டு ஜல்லி போடுறோம் அப்படின்னா இந்த அரை முக்கால் வந்து நீங்கள் 15 தட்டு கூட போடலாம். போட்டாலுமே ஒன்றும் தெரியாது, மணலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஜல்லியை பொறுத்தவரையில் காங்கிரீட்டுக்கு வந்து அதிகமாக வர்றதுனால தப்பே கிடையாது. கம்மியாக தான் போகக்கூடாது. ஜல்லி கம்மியாக குறைஞ்சிருச்சு அப்படின்னா ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கும். ஜல்லி அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் பயப்பட தேவையில்லை, நல்லது. இப்போ நம்ம தனி முக்கா தான் போட போகிறோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரு சிலர் வந்து முடிவு பண்ணிடுவாங்க, எனக்கு தனி முக்கா தான் போடணும், அரை முக்கா வேண்டாம், சிப்ஸு ஜல்லி கலந்தது வேணாம் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி நீங்கள் தனி முக்கா போடும்போது அந்த மிக்சிங் ரேஷியோ வந்து நம்ம மாற்றுற மாதிரி இருக்கும். இப்போ நார்மலாக வந்து 8 தட்டு மணல், 10 தட்டு ஜல்லி. எப்பயுமே 2 தட்டு ஜல்லி அதிகமாக தான் போடுவோம். 6 தட்டு மண் போட்டால் 8 தட்டு ஜல்லி போடுவோம். இப்போ நீங்கள் தனி முக்கா போடுறீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா போட முடியாது. இப்போ 6 தட்டு மண்ணுனா 6 தட்டு ஜல்லி, 8 தட்டு மண்ணுனா 8 தட்டு ஜல்லி தான் போட முடியும். ஏன் அப்படின்னா முக்கால் வந்து பருவட்டாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் அதிகமாக சேர்க்க முடியாது. அது ரெண்டுக்கும் ஈக்குவலாக தான் நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும். அப்படி சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த கலவை விகிதம் ஒன்று போல் இருக்கும். மற்றபடி நீங்கள் Roof காங்கிரீட் போடும்போது அந்த நமக்கு வந்து அந்த பரத்து வந்து அதிகமாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் ஜல்லி எப்படி போட்டாலும் ஒன்றும் வெளியே வந்து தெரியவே தெரியாது. இப்போ 10 தட்டு மண்ணுக்கு 12 தட்டு ஜல்லி போட்டாலும் தெரியாது. ஏன்னா ஏரியா வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஜல்லி அதிகமாக போனால் தெரியாது. இப்போ சும்மா belt போடுறது, ஒரு beam போடுறது, Column பாக்ஸ் போடுறது, இப்படிப்பட்ட இடத்துல நம்ம வந்து அந்த அளவு வந்து சரியாக போட்டால் தான் நமக்கு சைடு வால் பிரிக்கும்போது, பலகையை பிரிக்கும்போது நமக்கு கேப் இல்லாமல் இருக்கும், ஓட்டை இல்லாமல் இருக்கும். ஏன்னா ஒரு சில இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஓட்டை ஓட்டை காங்கிரீட் போட்டு போயிருப்பாங்க, ஒரு ஓட்டையாக இருக்கும். காரணம் என்னென்னா தனி முக்கால் வச்சு போட்டதுனால சரியாக குத்தி விடாதனால அந்த ஓட்டைகள் வருகிறது. நம்ம முறைப்படி அந்த கலவை விகிதம் கரெக்டாக இருக்கணும். கலவை விகிதம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து எந்த ஒரு கேப் இல்லாமல் நீட்டாக நம்ம கொண்டு போகலாம். அதனால் எந்தெந்த வேலைக்கு எப்படி எப்படி செய்யணும்னு ஒரு ஐடியா நமக்கு கண்டிப்பாக மேசனுக்கு கண்டிப்பாக ஒரு ஐடியா இருக்கணும். இப்போ நீங்கள் கீழே வந்து ஃபுட்டிங் போடுறதுக்கு எப்படி வேணாலும் போடலாம், ஜல்லி அதிகமானாலும் பிரச்சனை இல்லை. மற்றபடி Column பாக்ஸ் போடுறதுக்கு அதுக்கு நம்ம பார்த்துக்கிறணும், ஜல்லி அதிகமாகிடக்கூடாது, பாக்ஸை பிரிக்கும் போது ஓட்டை ஓட்டையாக இருக்கக்கூடாது. அதேமாதிரி basement belt, lintal concrete, sunside slab, roof concrete, balcony, staircase, இந்த மாதிரி நம்ம காங்கிரீட் போடுற நேரங்களில் ஜல்லி எவ்வளோ போடணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா மேசனுக்கு கண்டிப்பாக இருக்கணும். இது வந்து இன்ஜினியருக்கோ பில்டிங் கான்ட்ராக்டருக்கோ அது தெரியணும்னு அவசியம் கிடையாது. வேலை பார்க்குறவங்களுக்கு தான் அதனுடைய அளவு எவ்வளோ போடணும் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக ஈக்குவல் பண்ணி அந்தந்த வேலைக்கு இப்படி போட்டால் சரியாக இருக்கும் அப்படின்னு நமக்கு ஒரு ஐடியா கண்டிப்பாக இருக்கணும். அந்தபடி போட்டோம் அப்படின்னா கேப் இல்லாமல் இருக்கும், ஹோல்ஸ் இல்லாமல் இருக்கும். அதை விட முக்கியமாக ஒன்று, காங்கிரீட்டு ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஜல்லியை பொறுத்தவரை குறையவே கூடாது. ஜல்லி கூட தான் செய்யணுமே தவிர குறையவே கூடாது. தனி முக்கால்னா ஈக்குவலாக போடுங்க, அரை முக்கால்னா அதிகமாகவே போடுங்க. ஒரு சிலர் வந்து என்ன செய்வாங்க, ரெண்டு கலந்து போடுவாங்க. அரை முக்காலும் இப்போ ரூஃபுக்கு வந்து 2 யூனிட் ஜல்லி தேவைப்படுது அப்படின்னா ஒரு யூனிட்டு தனி முக்காவும் ஒரு யூனிட் அரை முக்காவும். இப்போ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போடும்போது நமக்கு ஈக்குவல் கரெக்டாக இருக்கும். அதனால் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் காங்கிரீட் போடுவதற்கு ஜல்லி வந்து எது தேவை என்பதை நான் உங்கள் மத்தியில் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுடைய விருப்பம், வேறு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க.
நம்முடைய சேனலை தொடர்ந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி அப்டேட்டு என்னென்ன ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது, கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே வந்து தினமும் அப்லோட் பண்ணுறோம். அடுத்தாப்பில் வந்து கொத்தனார் அடிப்படை பயிற்சி இலவசமாக கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் நேரடியாக வந்தாலும் உங்களுக்கு கொடுக்கப்படும், இல்லை நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.